بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. லைலத்துல் கத்ர் இரவு என்று சொன்னால் அந்த இரவை நம்ம தேடுறோம்ல, எப்ப தேட வேண்டும் இது நமக்கு தெரியும். லைலத்துல் கத்ர் இரவை நாம் எப்ப தேட வேண்டும்? பொதுவா மக்கள் மத்தியில் என்ன கருத்து இருக்கு? லைலத்துல் கத்ர் இரவு என்று சொன்னால் என்ன செய்யணும்? ஒற்றைப்படை இரவுகள்ல பிற இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த ஐந்து ஒற்றைப்படை இரவுகள்ல லைலத்துல் கத்ர் இரவை நம்ம காலங்காலமா தேடிக்கொண்டு வர்றோம். பொதுவா மக்கள்கிட்ட இது அதிகமான ஒரு இது இருக்குது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா லைலத்துல் கத்ர் இரவை பத்தி நம்ம பார்க்கும்போது லைலத்துல் கத்ர் இரவு என்பது வெறும் ஒற்றைப்படைகள்ல மட்டும் வர்றது கிடையாது. அது சம்பந்தமா அறிவிப்புகளை பார்த்தா மூன்று விதமான நிலைகளை பார்க்கலாம். லைலத்துல் கத்ர் இரவு எப்போது என்பதை பற்றி நம்ம பார்க்கும்போது மூன்று விதமான கருத்துக்களை பார்க்கலாம். முதலாவது கருத்து என்னன்னு சொன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, புகாரி முஸ்லிம் போன்ற பல கிரந்தங்கள் இந்த ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தஹர்ரு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமதான். ரமதானுடைய கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகள்ல நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ லைலத்துல் கத்ர் இரவுடைய அந்த ஒற்றைப்படை இரவுகள்னு சொன்னா என்ன? பிற இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொன்பது இந்த ஐந்து ஒற்றைப்படை இரவுகள்ல தேடுங்கள் என்று இந்த ஹதீஸ் சொல்லுது. இப்ப இது என்ன சொல்லுது நமக்கு? ஒற்றைப்படை இரவுகள்ல கடைசி பத்தில் உள்ள ஒற்றைப்படை இரவுகள்ல லைலத்துல் கத்ர் இரவை தேட வேண்டும் என்று சொல்லுது. இதே அமைப்புல தான் எல்லா ஹதீஸும் வந்தா நம்ம சொல்லலாம், ஒற்றைப்படை இரவுகள்ல மட்டும்தான் லைலத்துல் இரவு தேடணும் அப்படின்னு. ஆனா வேறு சில ஹதீசுகளையும் பார்க்கிறோம், அதுவும் புகாரி அது முஸ்லீம் போன்ற கிரந்தங்கள்ல தான் வருது. என்ன? ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றைப்படை, இரட்டைப்படை, இரட்டைப்படை இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது அப்படின்னு மாதிரிலாம் இல்லாம, அல்லது ஒற்றைப்படை இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு மாதிரிலாம் சொல்லாம பொதுவா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன? கடைசி பத்து இரவு என்ன செய்யுங்க, லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள் என்று பொதுவா சொல்றாங்க. அப்போ பொதுவா சொல்லும் போது கடைசி பத்து நாளும் தேடுங்கன்னா அதுல ஒற்றைப்படையும் வரும், இரட்டைப்படையும் வரும். அதுக்கான ஆதாரத்தை பாருங்க. புகாரியில ரெண்டாயிரத்தி இருபதாம் நம்பர் ஹதீஸ். அந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தஹர்ரவு லைலத்துல் கத்ர், நீங்க லைலத்துல் கத்ர் இரவு தேடுங்க. எப்ப தேடணும்? ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமதான், ரமதானுடைய கடைசி பத்து நாளும் தேடுங்கன்றாங்க. அப்ப லைலத்துல் கத்ர் இரவு கடைசி பத்து நாளும் தேடணும். அப்ப பத்து நாளும் தேடணும்னா அதுல ஒற்றைப்படையும் வரும், ஒற்றைப்படை அல்லாத அந்த இரட்டைப்படை விஷயங்களும் வரும். அப்ப மொத்தம் பத்து நாளும் என்ன செய்ய வரும்? இல்ல பத்து நாளும் ஒன்பது நாளும் வந்துடும். இன்னும் சில அறிவிப்புகளை பாருங்க, அதுவும் இப்படிதான் சொல்லப்படுது பொதுவா விளங்குற மாதிரி. புகாரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் நம்பர் ஹதீஸ்.
அப்துல்லா இப்னு அப்பாஸ் என்ற சஹாபி அறிவிக்கிறாங்க, ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபல்தமிசூஹா ஃபில் அஷ்ரில் அவாகிர் மின் ரமதான லைலத்துல் கத்ரி ஃபீ தாசிஅத்தின் தபகா ஃபீ சாபிஅத்தின் தபகா ஃபீ ஹாமிசத்தின் தபகா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல, லைலத்துல் கத்ர் இரவு நீங்க என்ன செய்யுங்க, ரமதானுடைய கடைசி பத்துல நீங்க தேடுங்க என்று சொல்லிவிட்டு பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபீ தாசிஅத்தின் தபகா, எப்ப தேடணும் அந்த இரவை? ஒன்பது நாள் மிச்சம் இருக்கும்போது. ஃபீ சாபிஅத்தின் தபகா, ஏழு நாள் மிச்சம் இருக்கும்போது. ஃபீ ஹாமிசத்தின் தபகா, ஐந்து நாள் மிச்சம் இருக்கும்போது. லைலத்துல் கத்ர் இரவு தேடுங்க. எப்படி தேடுங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒன்பது நாள் மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்னாங்க, ஏழு நாள் மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்றாங்க, ஐந்து நாள் மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்றாங்க. இந்த ஹதீஸுக்கு விளக்கமா பாக்குறோம். தமிழாக்கு என்ன செஞ்சிருக்காங்க இந்த ஹதீஸுக்கு? சஹீஹ் புகாரியில தமிழாக்க படிச்சிருப்பீங்க. அதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஆய- இந்த ஹதீஸை வந்து தர்ஜுமா பண்ணும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒன்பது மிச்சம் இருக்கு தேடுங்கன்னாங்க பாத்தீங்களா, இருபத்தொன்பதுல தேடுங்கன்ட்டாங்க. ஏழு மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்னாங்க பாத்தீங்களா, இருபத்தி ஏழுல தேடுங்கன்ட்டாங்க. ஐந்து மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்னாங்க பாத்தீங்களா, இருபத்தஞ்சுல தேடுங்கன்ட்டாங்க. ஆனா அப்படி இல்லை, தர்ஜுமா என்ன வருதுன்னா, ஒன்பது தபக்கான மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்னு அர்த்தம். ரமலானுடைய ஒன்பது நாள் மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்னா என்ன அர்த்தம்? எப்ப தேடணும் பாருங்க. ரமலானுடைய மிச்சம் ஒன்பது நாட்கள் சொன்னா இருபத்தொன்னுடைய பிறை, இருபத்தொன்னுடைய பிறை, இருபத்தோராவது நோம்பு நோம்பு முடிச்சுட்டு இருபத்தி ரெண்டாவது பிறை ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. அன்றைய இரவு இருபத்தி ரெண்டுடைய இரவு எப்போ? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது. அப்போ ஒன்பது நாள் மிச்சம் இருக்குன்னு சொன்னா இது ரெண்டுத்தையும் குறிக்கும், ஒற்றைப்படை இரவையும் குறிக்கும், இரட்டைப்படை இரவையும் குறிக்கும். எப்படி? ரமலானுடைய அந்த ஆண்டு ரமலானுடைய எண்ணிக்கை முப்பதா இருந்ததுன்னு சொன்னா இருபத்தொன்னு நோன்பை முடித்து விட்டு இருபத்தி ரெண்டாவது இரவுல இருக்கணும் பாருங்க, அப்ப அந்த அந்த ஹதீஸ் அதை சொல்லு. ஒருவேளை அந்த ஆண்டு வந்து ரமலான் இருபத்தி ஒன்பது நாட்கள் மட்டும்தான், ஏன்னா மாதம் என்பது முப்பதும் வரும் இருபத்தி ஒன்பதும் வரும். அந்த அடிப்படையில மாதம் முப்பதாக இருந்தால் இருபத்தொன்னுடைய அந்த ஒற்றைப்படை முடிஞ்சதுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, இரட்டைப்படையுடைய இரவு முதல் நாள், அந்த நாள் அது குறிக்குது. அப்ப என்ன ஆகும்? இரட்டைப்படையும் குறிக்குது. ஒரு அந்த ஆண்டு என்பது வெறும் இருபத்தி ஒன்பது நாட்கள் மட்டும்தான் என்று சொன்னால் அப்ப என்ன ஆகும்? இருபதாவது நோன்பை முடிச்சுட்டு நாம அந்த இருபத்தொன்னு முதல் அந்த இரவுல இருக்கிறோம் பாருங்க, இது தராவி தொழுவதற்காக வேண்டி அந்த இரவு குறிக்குது. இருபத்தொன்னாவது இரவு, இருபது நோன்பை முடிச்சுட்டு இருபத்தொன்னாவது இரவு நம்ம என்ட்ரா வரும் பாருங்க, அந்த இரவு குறிக்குது. எப்போ இரவு? அந்த ஆண்டு இருபத்தி ஒன்பது ரமலான் வந்துச்சுன்னு சொன்னான், முப்பது நாட்கள் வந்ததுன்னு சொன்னா, முப்பது நோன்பு வந்துச்சுன்னா அப்ப எப்ப குறிக்குது? அது இருபத்தி ரெண்டாவது இரவு குறிக்குது. அதே மாதிரிதான் ஏழு நாட்கள் மிச்சம் இருக்குமோ ரைஸ் ரசூலா சொல்றாங்க, லைலத்துல் இரவு தேடுங்க. ஏழு நாள் மிச்சம் இருக்குமா என்ன அர்த்தம்? ஒருவேளை அந்த ஆண்டு இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் நோன்பு என்று சொன்னால் அது எந்த நாளை குறிக்குது?
பிறை இருபத்தி ரெண்டை முடிச்சுட்டு நம்ம இருபத்தி மூணாம் நோன்புக்கு தயாராகும் பாருங்க, ஆயத்தமாகும் பாருங்க, அந்த இரவு அது குறிக்குது. எப்போ அந்த ஆண்டு இருபத்தி ஒன்பது நாட்கள் நோன்புன்னு சொன்னா, ஒருவேளை முப்பதுன்னு சொன்னா அப்ப அங்க எதை குறிக்குது? முப்பதுன்னு சொல்லும் போது என்ன எதை குறிக்குது? இருபத்தி மூன்று நோன்பு முடிந்து இருபத்தி நான்காவது நோன்பு நம்ம இருக்கணும் பாருங்க, இரட்டைப்படை இரவு, அந்த இரவு குறிக்குது. எப்போ அந்த ஆண்டு முப்பது நோன்பு வந்தா. அதே மாதிரி பாருங்க, ரசூலா சொல்றாங்க, லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள். எப்ப தேடுங்க? ஐந்து நாள் மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்னாங்க. ஐந்து நாள் மிச்சம் இருக்கும்போது எப்ப அர்த்தம்? ஒருவேளை அந்த ஆண்டு ரமலானுடைய நோன்பினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதுன்னு சொன்னா இருபத்தஞ்சாவது இரவு அது குறிக்கும். இருபத்தி நான்கு நோன்பு முடிச்சுட்டு இருபத்தஞ்சாவது அந்த ஒற்றைப்படை இரவுல இருக்கும் பாருங்க, அந்த நோன்பு குறிக்கும். ஒருவேளை அந்த ஆண்டு முப்பது என்று சொன்னால் என்ன செய்யும்? நமக்கு இருபத்தி ஐந்து நோன்பை முடிச்சுட்டு இருபத்தி ஆறாவது நோன்புடைய இரவுல இருக்கும் பாருங்க, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஐந்து நாள் மிச்சம் இருக்கு. ஆக இதை தேடுங்கன்ற ரசூல்லா. அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குதுன்னா, ரசூல்லா லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள் சொன்னாங்களே, ஒற்றைப்படையை சொன்ன மாதிரி சில அறிவிப்புகள் வருது. ரெண்டாவது ரசூல்லா பத்து இரவும் தேடுங்கன்னு சொன்ன மாதிரி வருது. சில அறிவிப்புகள் எப்படி வருதுன்னு சொன்னா, ரசூல்லா பொதுவா சொல்றாங்க, அது ஒற்றைப்படையும் குறிக்கும், இரட்டைப்படையும் குறிக்கும், இருபத்தொன்னையும் குறிக்கும், இருபத்தி ரெண்டையும் குறிக்கும், இருபத்தி மூணையும் குறிக்கும், இருபத்தி நாலையும் குறிக்கும், இருபத்தஞ்சையும் குறிக்கும், இருபத்தி ஆறையும் குறிக்கும், இருபத்தி ஏழையும் குறிக்கும், இருபத்தெட்டையும் குறிக்கும், இருபத்தி ஒன்பதையும் குறிக்கும், முப்பதையும் குறிக்கும். அப்போ ரசூலுல்லாஹ் அந்த கடைசி பத்து நாட்கள்ல என்ன செய்யறாங்க? லைலத்துல் இரவு தேடுங்கன்னு சொல்றாங்க. ஆக இது எல்லாமே என்ன செய்யுது? இரண்டு இரவுகளையும் குறிக்குது, ஒற்றைப்படை இரவுகளையும் குறிக்குது, இரட்டைப்படை இரவுகளையும் குறிக்குது. சரி, அடுத்து பாருங்க, மூணாவது சில அறிவிப்புகள் இப்படியும் வரும். எப்படி? முஸ்லீம் வரக்கூடிய அறிவிப்பு, அபூ சைத் அல் குத்ரி என்ற சஹாபி அறிவிக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, ஃபல்தமிசூஹா ஃபில் அஷ்ரில் அவாகிர் மின் ரமதான், ரமதானுடைய அந்த கடைசி பத்து நாள்ல லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இல்தமிசூஹா ஃபித் தாசியா வஸ்ஸாபியா வல் காமிஸா, நீங்க என்ன செய்யுங்க, அந்த அந்த இரவை லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்க என்ன செய்யுங்க, கடைசி பத்துல தேடுங்கன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ், ஒன்பதுல தேடுங்க, ஏழுல தேடுங்க, ஐந்துல தேடுங்கன்றாங்க. ஐந்துல தேடுங்க, ஏழுல தேடுங்க, ஒன்பதுல தேடுங்க என்ன அர்த்தம்? இருபத்தி ஒன்பதுல தேடுங்க, இருபத்தி ஏழுல தேடுங்க, இருபத்தஞ்சுல தேடுங்கன்னு அர்த்தம் இல்லை. ரசூல் என்ன சொல்றாங்க? ஒன்பதுல தேடுங்க, ஏழுல தேடுங்க, ஐந்துல தேடுங்க. அப்ப என்ன அர்த்தம்? அதற்கான அர்த்தம் பாருங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ சைத் அல் குத்ரி என்ற சஹாபி கிட்ட அவங்க கிட்ட ஹதீஸ் அறிவிக்கிறாங்க ஒருத்தவங்க, அபூ நதரான். அந்த தாபியை கேட்கிறாங்க, யா அபா சயீத், அபூ சயீதே, இன்னக்கும் அஅலமு பில் அததி மின்னா, உங்களுக்கு தான் சஹாபாக்கள் நீங்கெல்லாம், எங்களை விட உங்களுக்கு தான் அது எந்த நாள் எந்த எண்ணிக்கைன்னு உங்களுக்கு தெரியும், அதனால நீங்க சொல்லுங்க. அதுக்கு சொல்றாங்க காலாஜல், ஆமா உங்களை காட்டிலும் எங்களுக்கு தான் அதை பத்தி ரசூலுல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தாங்க, எங்களுக்கு தான் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொன்னாங்க?
கேட்கிறாங்க, அப்ப ஒன்பதுனா என்ன, மிச்சம் ஏழுனா என்ன, ஐந்துனா என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப சொல்றாங்க பாருங்க, அபூ சயீத் அல் குத்ரி என்ற சஹாபி, இதா மதத் வாஹிதத்து வைஷ்ரூன் ஃபல்லதி தலிஹா சிந்தைனி வைஷ்ரீன் ஃபையத்தாசியா. சொல்றாங்க, இங்க ஒன்பதுன்னு சொன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ரமலானுடைய இருபத்தோரு நோன்புகள் கடந்ததுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டாவது நோன்புல நிக்கிறீங்களே, அந்த இரவு தான் ஒன்பது. என்ன சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல தெளிவாகவே சொல்றாங்க. ரசூல்லா நீங்க கடைசி பத்து நாள்ல ஏத்திக்கா இதை லைலத்துல் கத்ர் தேடுங்கன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அப்புறம் என்ன சொன்னாங்க? ஒன்பதுல தேடுங்க, ஏழுல தேடுங்க, அஞ்சுல தேடுங்கன்றாங்க. ஒன்பதுல தேடுறதுனா என்னன்னு சொல்லி இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ சயீத் அல் குத்ரி என்ற சஹாபி கிட்ட தாபியை கேட்கிறாங்க, அறிவிக்கக்கூடிய அறிவிப்பார். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, ஒன்பதுன்னு சொன்னா இருபத்தி ஒன்பது இருபத்தோரு நோன்பு முடிஞ்சு இருபத்தி ரெண்டாவது நோன்பு இரவு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் என்ன ரசூல்லா சொன்ன அந்த ஒன்பதுன்ற அர்த்தம் இருபத்தி ரெண்டாவது நோன்புனுடைய ஆரம்பம்ன்றாங்க. இருபத்தோரு நோன்பு முடிஞ்சு அந்த இரவு வருதே அதுதான்றாங்க. அடுத்து சொல்றாங்க பாருங்க, ஃபஇதா மதத் ஸலாசு வஇஷ்ரூன் ஃபல்லதி தலிஹா ஸாபியா. இருபத்தி மூணு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இருபத்தி நான்காவது இரவு வருது பாருங்க, அதுதான் ரசூல்லா சொன்னாங்க பாருங்க ஏழு இரவு இருக்குன்னு சொல்லி, அதுதான் அந்த ஏழு இரவு. அடுத்து ரசூல்லா ஃபஇதா மதா ஹம்சு வஇஷ்ரூன் ஃபல்லதி தலிஹா அல் காமிஸா. ரசூல்லா ஐந்துன்னு சொன்னாங்களே, அது என்ன? எப்போ இருபத்தஞ்சு நோன்பு முடிஞ்சு அந்த இருபத்தாறாவது நோன்பு நோன்புல தேடுறோம் பாருங்க, இருபத்தாறாவது நோன்பு என்ன இரட்டைப்படை இரவு, அதுதான் அந்த ஐந்துன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்லுவாங்க ஹதீஸ் கலையில, அர்ராவி அதுரா பி ரிவாயத்தி மின் கைரி. ஒரு அறிவிப்பை ஒரு சஹாபி ஒரு அறிவிப்பாளர் அறிவிக்கிறாங்கன்னா மற்றவங்களை காட்டிலும் அந்த அறிவிப்பினுடைய விளக்கத்தை சரியான பொருள் அவங்களுக்கு தெரியணுவாங்க, விளங்கியிருப்பாங்க, மற்றவங்க காட்டிலும் நல்லா விளங்கியிருப்பாங்க. இப்ப அந்த அடிப்படையில் இந்த சஹாபி சொல்றாங்க லைலத்துல் கத்ர் வந்து இரட்டைப்படை இரவு தான் என்பது ஹதீஸ் தெளிவா சொல்லுது. அப்ப மூன்று விதமான நிலைகளை பார்க்கலாம். சில அறிவிப்புகள் என்ன ஒற்றைப்படை இரவுன்னு வருது, இன்னும் சில அறிவிப்புகள் எப்படி வருது, பொதுவா கடைசி பத்துல தேடுங்கன்னு வருது, அதுல ஒற்றைப்படையும் அடங்கும் இரட்டைப்படையும் அடங்கும். மூன்றாவது ஒரு சில அறிவிப்புகள் எப்படி வருது, இது மாதிரி அறிவிப்பு முஆவியா ரலியல்லாஹு தொட்டு பிலால் ரலியல்லாஹு தொட்டு முஸ்னத் அஹ்மது போன்ற நூல்கள்லாம் வருது. ஷேக் அல்பானிலாம் அந்த ஹதீஸ் சஹீஹ்னு இருக்கிறாங்க. அதுல என்ன செய்யப்படுது, இரட்டைப்படை இரவுல தான் அந்த லைலத்துல் கத்ர் இரவு தேடுங்கிற மாதிரி வருது. அப்ப இந்த எல்லா அறிவிப்புகளை வச்சு என்ன விளங்குறாங்கன்னா, ஷேக் ஹுசான் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, அபூ சயீத் அல் குத்ரியுடைய அறிவிப்பு மற்ற மற்ற எல்லா அறிவிப்புகளை வச்சு என்ன சொல்ல வராங்கன்னா, லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஒற்றைப்படையிலையும் வரும் இரட்டைப்படையிலையும் வரும். ஒரு சில ஆண்டுகள் ஒற்றைப்படையில வருதுன்னு சொன்னா அடுத்த ஆண்டு என்ன செய்யாது, இரட்டைப்படையில இரவு மாறி மாறி வரும்ன்றாங்க. எப்படி லைலத்துல் கத்ர் ஒரே இரவு வராதோ, ஒரு இதுல வந்தா இருபத்தொன்னு வரும்ன்ற மாதிரியும், சில ஆண்டுகள் இருபத்தி மூணு வரும்ன்ற மாதிரியும், சில ஆண்டுகள் இருபத்தஞ்சு வரும். ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ், இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் போன்றவங்கலாம் லைலத்துல் கத்ர் அந்த இரவுல வந்து மாறக்கூடிய அறிவிப்பு என்ன சொல்றாங்க, இது எல்லா ஆண்டும் ஒரே மாதிரி வராது, மாறி மாறி வரும். ஒரு ஆண்டு இருபத்தி ஒன்று வரும், இருபத்தி மூணு வரும், இருபத்தஞ்சு வரும். அதே மாதிரி தான் சில ஆண்டுகள் இருபத்தி ரெண்டும் வரும், இருபத்தி நாலும் வரும், இருபத்தெட்டும் வரும், இருபத்தாறும் வரும். ஆகவே லைலத்துல் கத்ர் இரவு சம்பந்தமா வரக்கூடிய அறிவிப்புகளை வைத்து முடிவா நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, அது ஒற்றைப்படை இரவுகள் தான் எல்லா ஆண்டும் வருவது கிடையாது. ஒற்றைப்படை இரவுகளையும் வரும், இரட்டைப்படை இரவுகளையும் வரும். எனவே ஒவ்வொரு முஸ்லீம்களும் இந்த இரவை தேடுவதற்கு என்ன செய்யணும்? கடைசி பத்து நாட்களும் இதில் ஈடுபட்டு வணக்க வழிபாடுகளை ஈடுபடுவதுதான் மிக மிக சரியானதாக இருக்கும். அப்போதுதான் அந்த இரவை பெறுவதற்கான வாய்ப்பு அமையும் என்பதை நம்ம பார்க்கிறோம். மேலும் பாருங்க, இந்த சம்பந்தமான அறிவிப்புகள் எல்லாத்தையும் வச்சு இதை தான் என்ன செய்யறாங்க அறிஞர்கள் நமக்கு தெரியப்படுத்துறாங்க. அந்த அடிப்படையில நம்முடைய இபாதத்துகளை நம்ம அமைத்துக் கொண்டு இந்த வரக்கூடிய கடைசி பத்து நாட்களிலும் ஒற்றைப்படை இரட்டைப்படை என்று இல்லாமல் எல்லா நாட்களிலும் என்ன செய்யணும்? இபாதத்துகள் அதிகமா செய்யணும். அதில் ஈடுபடுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.